கோவை பகுதியில் மதுக்கரை முத்தூட் மினி ஃபைனான்சியஸ் மதுக்கரை கிளை சார்பாக நீர்மூர் பந்தல் துவங்கப்பட்டது இதில் பசுமை குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாக பொதுமக்களுக்கு மரக்கன்றுகள் வழங்கப்பட்டது தமிழகத்தில் வரலாறு காணாத வெப்பம் நிலவி வருவதால் பொதுமக்கள் கடும் அவதியடைந்து வருகின்றனர் இந்நிலையில் பொதுமக்கள் தங்களது உடல் ஆரோக்கியத்தை பாதுகாக்கும் விதமாக தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் தனியார் நிறுவனங்கள் ஆங்காங்கே நீர்மூர் பந்தல்களை திறந்து வருகின்றன இதன் தொடர்ச்சியாக கோவை மதுக்கரை பகுதியில் மேத்யூ குழுமங்களின் முத்தூட் மினி ஃபைனான்சியர்ஸ் மதுக்கரை கிளை சார்பாக பந்தல் துவக்க விழாவை முன்னிட்டு பொதுமக்களுக்கு மரக்கன்றுகள் வழங்கப்பட்டது மண்டல மேலாளர் மனோகர் ராயின் அறிவுறுத்தலின் பேரில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியை மதுக்கரை கிளை மேலாளர் நிர்மலா தேவி ஒருங்கிணைத்தார் நிகழ்ச்சியில் இளம் தலைமுறையினர் மரம் வளர்ப்பதன் அவசியம் குறித்து தெரிந்து கொள்ளும் விதமாக குழந்தைகளுக்கு மரக்கன்றுகள் வழங்கி அதனை வீடுகளில் வளர்க்க அறிவுறுத்தினர் முன்னதாக நீர்மூர் பந்தலை மதுக்கரை காவல்நிலைய உதவி ஆய்வாளர்கள் சிந்து செந்தில்குமார் சின்னராஜன் ஆகியோர் திறந்து வைத்து பொதுமக்களுக்கு நீர்மூர் மற்றும் மரக்கன்றுகளை வழங்கினர் இந்நிகழ்ச்சியில் மண்டல மேலாளர் ராகேஷ் மண்டல அதிகாரி ஆனந்த் பாபு உள்பட முத்தூட் மினி ஃபைனான்சியஸ் மதுக்கரை கிளை ஊழியர்கள் வாடிக்கையாளர்கள் பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர் என் பேர் நிர்மலா தேவிங்க நான் மதுக்கரை முத்தூட்மணி ஃபினான்சியல் லிமிடெட்ல மேனேஜராக இருக்கேன் மதுக்கரை பிரான்ச்சில் நாங்கள் வந்து மக்களுக்காக எல்லா சேவைகள் இருக்கோம் என்னன்னா மரம் வந்து எல்லாத்துக்கும் கொடுத்து எல்லாத்துக்கும் ஒரு விழிப்புணர்ச்சி அரிச்சு மாதிரி இருக்கோம் என்னென்னு கேட்டீங்கன்னா நாங்கள் எல்லாத்துக்கும் வெயில் வந்துட்டு ரொம்ப இதாக வராங்க அவங்களுக்கு நீர்மோர் கொடுக்கறது அந்த மாதிரி நிறையா பண்ணிகிட்ருக்கோம் எங்களுக்கு இங்கே வந்து கோல்டு லோன் வந்துட்டு நாங்கள் பண்ணிட்டுருக்கோங்க அதுவும் இல்லாமல் கோல்டு லோனில் வந்து சேமித்திட்டம் போயிட்டுருக்கு அது இல்லாமல் டெபாசிட்ஸும் இருக்கோம் நல்லா இன்ட்ரெஸ்டோட பண்ணி கொடுத்துட்ருக்கோம் இந்த மாதிரி நாங்க வந்து கம்பெனிக்குள்ள வந்து நாங்க ஒரு க்ரோத் கொண்டு வரணுங்கிறதுக்காக இது பண்றோங்க இவ்வளோடைய குழந்தைகளுக்கெல்லாம் வந்துட்டு மரத்தோட அருமை என்னங்கிறதும் சொல்லிட்டு அவங்க வீட்லயே கொண்டு போய் நாங்க மரம் நடுறதை பத்தி சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம் அதுவும் கொண்டு வந்துட்டு இருக்கோம் பெரியவங்கள் எல்லாமே இங்க நிறைய பெரிய மரங்கள் எல்லாம் வெட்டிடுறாங்க அதை வந்து இல்லாம பண்ணுங்கிறக்காக நாங்க புதுசா இப்ப பண்ணிட்டு இருக்கோம் அதை வந்து பராமரிக்கிறதுக்கான எப்படிங்கிறதையும் நாங்க சொல்லி உதவி பண்ணிட்டு இருக்கோங்க வணக்கம் சார் என் பேர் ஆனந்த் பாபு நான் ஜோன் ஆஃபீஸ் எக்ஸிகூட்டிவா இருக்கேன் இப்போ பார்த்திங்கன்னா நம்ம மதுக்கரை பிரான்ச்சில் வந்துட்டு நம்ம இங்கே இலவசமாக நீர்மூறு கொடுத்துட்ருக்கோம் இப்போ பார்த்திங்கன்னா வெயிலோட தாக்கம் ரொம்ப அதிகமாக இருக்குது இதனால் நிறைய பேத்துக்கு வந்துட்டு மயக்கம் போட்டு விழுந்துறாங்க அதனால் வந்து ஒரு புத்துணர்ச்சியாகவும் ஒரு எனர்ஜியாகவும் இருக்கிறதுக்காக முத்துண்மினி சார்பாக வந்து நாங்கள் நீர்மறு கொடுத்துட்ருக்கோம் அது மட்டும் இல்லாமல் இலவச மரக்கன்றும் கொடுக்குறோம் இப்போ மரக்கன்று பார்த்திங்கன்னா நமக்கு நீர் ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம் இந்த மழைநீர் வந்துட்டு ஒரு மனிதனுடைய உயிர் நீர் தான் ஏன்னா இப்போ அந்த உயிர் நீர் அந்த மழைநீர் வரதுக்கு உண்டான காரணமே பார்த்திங்கன்னா மரம் மரத்து மூலிமா தான் ம நம்மளுக்கு வந்துட்டு மழையை வருது அந்த மழையை சேமித்து தான் நமக்கு தண்ணி கிடைக்கிது ஸோ அதனால் வந்து மரம் வந்து நமக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் விஷயம் அதை வந்து நாங்கள் இன்றைக்கி இலவசமாக கொடுத்துட்ருக்கோம் முத்து மீன் சார்பாக அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து முத்து மீன் ஃபினான்ஸில் வந்துட்டு நம்ம சேமிப்பு திட்டம் இருக்குது எங்களுக்கு வந்துட்டு எம்ஆர்ஜி அதாவது ராயல் கோல்டு இப்போ தாங்க அக்ஷய திருதி வருது அது மூலிமா வந்து நமக்கு மக்களுக்கு பயனடிய மாதிரி ரெண்டு கிராம் போட்டால் ரெண்டு கிராம் வந்துட்டு நான் சில்வர் கை இலவசமாக கொடுத்துட்ருக்கோம் அது மாதிரி நான் ஏகப்பட்ட பயனடைகிற மாதிரி நல்ல திட்டங்களும் இது கொடுத்துட்ருக்கோம் இதனால் மக்கள் வந்து ரொம்ப பயனடைவாங்க நன்றி எல்லாருக்கும் வணக்கம் என்னோடய பேர் ராகேஷ் நான் வந்து முக்கூத்து மீனிஸ் வந்து ரீஜனல் மேனேஜராக ஒர்க் பண்ணியிருக்கோம் இன்றைக்கி வந்து நம்மளோட மதுக்கரை பிராஞ்சில் முக்கூத்து மீனி சார்பாக வந்து நம்ம வந்து செடி செடி வந்து நம்ம கொடுத்துட்ருக்கு இன்னையோட சுச்சுவேஷனில் வந்து நம்ம எல்லா மரங்களையும் வந்து அழிச்சுட்ருக்காங்க அதுக்கு நம்ம அது பண்ணுறதுக்காக நம்ம எல்லா எல்லாருக்கும் இன்றைக்கி இந்த செடி வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணியிருக்கு அதே மாதிரி குழந்தைகளுக்காகட்டும் நம்ம வந்து அவங்களுக்கு அது இந்த மாதிரி பண்ணால் நமக்கு அந்த நாளையில் வந்து இந்த இந்த செடி வந்து நமக்கு நல்லா ஒரு ஆக்சிஜன் அந்த மாதிரி கொடுப்பாங்க அந்த ஒரு திட்டம் நம்ம வந்து இன்றைக்கி பண்ணியிருக்காங்க அதே மாதிரி இந்த வெயில் காலத்தில் வந்து நம்ம வந்து இந்த மோர் அந்த எல்லாம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணியிருக்கு இது வந்து நமக்கு இன்னும் கம்மிங் டேஸில் வந்து நம்ம பண்ணிகிட்ருக்கோம் இருக்கோம் அதற்காக